Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய அருளால் அனைவரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்கள் நலமா இருக்கோம். இன்றைய தினம் நமது ராசிக்கு திங்கட்கிழமை என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடும் அன்பர்களாக இருக்கிறீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அன்பர்களே. மேலும் மனசார கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 12ஆம் நாள் செப்டம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் 27ஆம் நாள். மேலும் இன்றைய தினம் ஒரு தேய்பிறை சுபமுகூர்த்த தினங்க. இன்றைய தினத்திற்கான நம்ம துலாம் ராசி என்பவர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு 16ஆம் இடத்தில் புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கையானது ஒரு பெரிய யோகமான ஒரு சேர்க்கையாகுங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு கிரக அமைப்பு. மேலும் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். இது தவிர ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவானும் 6ஆம் இடத்தில் குருச்சந்திரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளிலும் உங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு துரிதமான வெற்றிகரமாக பணிகளை முடிக்கக்கூடிய ஒரு மன திருப்தியான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக எந்த செயலையும் நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உங்களுடைய வளமான ஒளிமயமான எதிர்காலத்திற்கு இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக உறுதுணையாக நல்ல காரியங்கள், நல்ல சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். ஆனால் நீங்கள் செய்யக்கூடாது என்னன்னா நெகட்டிவான சிந்தனைகளை மனசுல வளர்த்துக்காதீங்க. எனவே நெகட்டிவான சிந்தனைகள் ஒரு மன நோயாக மாறிவிட வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. குறிப்பாக வியாபாரிகளுக்கு தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சிகள் இன்றைய தினம் இருக்குங்க. அலுவலகத்தில் பணிபுரியவர்களுக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை எல்லாம் செல்வாக்கான ஒரு நாளாக உங்களது அலுவலக பணிகள் இன்னைக்கு அமையும். மேலும் உங்களுக்கு இன்றைய தினம் ப்ரமோஷன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக காணப்படுது. எனவே இதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நன்மைகளும் மன திருப்தியும் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் இன்றைய தினம் உங்களுக்கு இருந்து வந்திருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீங்கி இன்றைய தினம் உங்களுக்கு பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் தீருங்க. இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவரிடமிருந்து உங்களுக்கு அன்பளிப்புகள் நீங்கள் பெற விடுவதற்கான ஒரு நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை இன்னைக்கு அமைந்திருக்கிறதுனால காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் மிக மிக உற்சாகமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நன்கொடை தருவதன் மூலமாக தர்ம செயல்களில் நீங்கள் ஈடுபடுவதன் மூலமாக முழுமையான மன நிறைவை கண்டிப்பாக நீங்கள் பெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் கடந்த சில நாட்களாக உங்களுக்கு ஏதாவது காரியங்கள்ல தடை தாமதங்கள் எல்லாமே இருந்து வந்துட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் இன்னைக்கு அகலக்கூடிய ஒரு அற்புதமான தினம் இன்னைக்கு அமைப்பெறுங்க.
பிசினஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அனைத்து வகையிலும் நல்ல நன்மைகள் உங்களது வியாபாரத்தில் இருக்கு. குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை, மகிழ்ச்சி ஆகியவை கண்டிப்பாக அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமையப்பெறும். எனவே இந்த தினம் உங்களுக்கு இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் எப்பொழுதும் நேரத்தை மிகச்சிறப்பாக பயன்படுத்தக்கூடியவர் என்றாலும் இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் நீங்கள் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி செலவு செய்ய வேண்டியது, நேரத்தை செலவு செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. உங்களது திருமண வாழ்க்கையில என்னென்ன இனிமைகள் இருக்க வேணுமோ அந்த எல்லா இனிமையும் இன்னைக்கு நீங்கள் நுகரக்கூடிய வகையில் உங்களது இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் உங்களுக்கு இருக்கு. வழக்கு தொடர்பான விஷயங்களை உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு பூர்த்தியாகக்கூடிய வகையில் மனமகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் அசையா சொத்துக்கள்ல கண்டிப்பாக நீங்கள் முதலீடுகள் செய்ய வேண்டாம். அது உங்களுக்கு ஆபத்தாக வாய்ப்புகள் இருக்கு. முடிந்தவரை முதலீடு செய்வதை இன்றைய தினம் நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லதுங்க. ஏதாவது ஒரு பார்ட்டிக்கு நீங்க பிளான் பண்ணீங்க அப்படின்னா உங்க நண்பர்களை கண்டிப்பாக எல்லாரையும் அழையுங்க. இன்றைய தினம் உங்களை உற்சாகப்படுத்த நிறைய பேர் வருவாருங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக மனமகிழ்ச்சியும் உற்சாகம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலுடைய வீடியோக்கள், rasi palangal தினசரி உங்களுக்கு வேணும்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அதனால தினசரி நோட்டிஃபிகேஷன்கள் மூலமாக உங்கள் மொபைல் தேடி நமது வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுறதுனால நீங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். தினசரி நமது வீடியோவை பார்க்க அது ஒரு வாய்ப்பாக அமையுங்க. எனவே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட்டாக அமையும். மேலும் ஏற்கனவே மாபெரும் ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து ஆதரவு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் கிரே கலரை யூஸ் பண்ணலாங்க. கிரே கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஷ் கலர் அமையும். மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு சுபகாரியங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகளை இப்பொழுது தாராளமாக நடத்தலாம். உங்களது இல்லத்தில் உங்களுக்கோ அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது திருமண வயதில் இருந்தால் திருமண முயற்சிகளை இப்பொழுது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதனால உங்களுக்கு கண்டிப்பாக சுபகாரிய தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகளை பெருக்க அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் இன்றைய தினம் உங்களுக்கு குறையக்கூடிய வகையில் உங்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சிகளுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நிதி நிலையும் இன்றைய தினம் உங்களுக்கு மேம்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது ஹெல்த்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா அதெல்லாமே இப்போ உங்களுக்கு குணமாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் மிகச்சிறந்த வகையில் நல்ல முன்னேற்றங்கள் அடையும். உடல் வலிமை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. சமுதாய பணிகள் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகள் வரும். எனவே கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி தர்ம காரியங்களில் ஈடுபடுவது உங்களுக்கு நல்ல மனநிறைவை தருவதாக அமையும். சமுதாய பணிகள் மற்றும் தொண்டு பணிகள் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு மனநிறைவு கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனசுல சலனம் கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு வந்துட்டு போகுங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு வழக்கு தொடர்பான விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா, பஞ்சாயத்துகள் உங்களுக்கு எதிராக ஏதாவது இருந்ததுன்னா உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமைப்பெறும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக நிறைய விஷயங்கள் இன்னைக்கு இருக்கு.
மனசுல எந்த சலனம் இருந்தாலும் நீங்கள் அனுபவம் வாய்ந்தவர்களிடம் ஆலோசனை பெற்று செயல்படுங்கள். கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கும் 1 மில்லியன் லைக் இந்த வீடியோக்கு வரும் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கலைன்னா என்ன விஷயங்கள் பிடிக்கலைன்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். அது எங்களது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். மேலும் நாளைய தின செவ்வாய்க்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளைய தின rasi palangal உங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மோடு எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.